சத்தியத்திற்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் வெற்றி வாழ்க்கை வாழுவதற்காக வணைந்து வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் தோல்விகள் வராதா, தோல்விகள் இல்லையா அப்படின்ற கேள்வி எழும்பும். ஆனால் தோல்விகள் வருகின்றதாக இருந்தாலும் நாம் வெற்றி பெறுவதற்காக, வெற்றியின் மேல் வெற்றி பெறுவதற்காக நாம் வாழ்கின்றவர்களாக இருக்கிறோம் என்பதை முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த நாளிலே அந்த வெற்றி வாழ்க்கைக்குரியதான ஆலோசனைகளை சில பகுதிகளை வேத வசனத்தில் இருந்து நாம் எடுத்து ஆராய்ந்து பார்த்து இந்த தியானத்தை நாம் முடிக்கப் போகின்றோம். எனவே நீங்கள் நன்றாக இந்த வசனங்களை உங்களுடைய வாழ்க்கையில பிடித்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், தோல்விகரமான சூழ்நிலையிலிருந்து வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நேராக உங்களை திருப்பிக் கொள்வதற்கு இவைகள் உதவும் என்பதில் எந்த விதத்திலேயும் சந்தேகம் இல்லை. எனவே இப்பொழுது பாருங்க, தவறு அப்படின்னு நாம் எடுக்கும் பொழுது, தவறுதல்கள் நாம் எடுக்கும் பொழுது, தவறுதல்கள் தோல்விகள் அல்ல, சரிங்களா? தவறுதல்கள் தோல்விகள் அல்ல. அதே நேரத்தில் தோல்வி வாழ்க்கை வாழ்கிறவர்களை காட்டிலும் வெற்றி வாழ்க்கை வாழுகிறவர்கள் அதிகம் தோல்விகளை சந்திக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி அப்படின்னா, தோல்வி ஒரு நேரத்தில் தோல்வி ஒன்று நம்மை சந்திக்கிறது என்று சொன்னால் உடனடியாக நான் தோற்று போனவன், இனி என்னாலே மேலே வர முடியாது, நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுகின்றதான பல காரியங்கள் நம்முடைய நினைவுகளிலே கொண்டு வந்து நம்முடைய செயலை செய்வதற்கு, செயல்பாட்டை கொண்டு வருவதற்கு நாம் அதை தடை செய்து விடுகின்றோம். ஆனால் இந்த வெற்றி பெறுகிறவர்கள் தோற்று போகின்றதான சூழ்நிலை வருகின்றதான நேரத்தில் அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், இது எனக்கு தோல்வி அல்ல, நான் இந்த தோல்வியை வெற்றியாக மாற்றக்கூடியவனாக இருக்கிறேன், நான் இந்த தோல்வியை வெற்றி பெறுவதற்காக மாற்றும் பொழுது நான் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற முடிகின்றதாக எனக்கு இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில இந்த தோல்வி தோல்வி என்பதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், அதிகமாக தோல்விகளை சந்தித்திருக்கின்றதான நேரங்களிலும் கூட நான் வெற்றி பெறுவதற்காக இந்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டு இருக்கிறேன், இந்த தோல்விகள் என்னை அழித்து விட முடியாது, இந்த தோல்விகள் என்னை நிர்மூலமாக்கி போட்டு விட முடியாது, இந்த தோல்விகளினாலே நான் சோர்ந்து போய் விட மாட்டேன், இந்த தோல்வி என்னை ஒன்றும் செய்யாது, நான் வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்காக பிறந்தவன், வெற்றி பெறுவதற்காகவே இந்த உலகத்திலே இருக்கிறவன். எனவே என்னுடைய வாழ்க்கையில வெற்றியின் மேல் வெற்றி பெறுவதற்காக இந்த தோல்விகள் என்னை ஒன்றும் செய்யாது என்று சொல்லி அறிக்கை செய்து வெற்றி பெறுகின்றவனாக வருவதனாலே தான் அவன் என்ன செய்கின்றான் என்றால் வெற்றியின் மேல் வெற்றி பெறுகின்றவனாக மாறுகின்றான். தோற்று போனவன் அல்ல, வெற்றியின் மேல் வெற்றி பெறுகின்றவனாக அவன் மாறுகின்றான். அதற்கு ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அற்புதமாக அவைகளை நாம் கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு சிறு காரியம் நடந்து விட்டாலும் அதோடு கூட நின்று விடுவது கிடையாது. முயற்சி எடுத்து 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 அவனுடைய எண்ணங்களை செயல்படுத்தி வார்த்தையிலே கொண்டு வந்து கிரியைகளுக்குள்ளாக அதை திரும்ப திரும்ப காண்பித்து அந்த வெற்றியை மனதார அனுபவிக்கத்தக்கதாக அவன் பல நேரங்களிலே செயல்பட்டு இருக்கிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. தோல்வியினால் ஏற்படுகிற தீமைகளை விட தோற்றுவிட்டோமே என்று முயற்சியை கைவிடுவதனாலே இழப்புகள் ஏற்படுகின்றன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்லிக் கொண்டு வந்ததான காரியங்கள். தோல்விகளினால் ஏற்படுகிற தீமைகளை விட தோற்றுவிட்டோமே என்று முயற்சியை கைவிடுவதனாலே இழப்புகள் ஏற்படுகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தோல்வி உங்கள் வாழ்க்கையை தோல்வி ஆக்குவது இல்லை. இந்த ஆலோசனை நன்றாக இருக்கிறது இல்லையா? ஒரு தோல்வி உங்கள் வாழ்க்கையை தோல்வி ஆக்குவது இல்லை. அதே நேரத்தில் ஒரு வெற்றியும் உங்கள் வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுவதில்லை. ஒரு தோல்வி வந்துவிட்ட உடனே நாம் தோற்றுவிட்டோம் அப்படின்னு சொல்றோம். ஒரு வெற்றி வந்த உடனே நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, அதை தான் இங்க சொல்றோம். ஒரு தோல்வி உங்கள் வாழ்க்கையை தோல்வி ஆக்குவது இல்லை, ஒரு வெற்றியும் உங்கள் வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுவதில்லை. அப்படின்னா வெற்றியினுடைய வாழ்க்கை அப்படின்னு சொன்னா அது வெற்றியின் மேல் வெற்றி பெறக்கூடியதான வாழ்க்கையை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அனுதினமும் அந்த வெற்றியை நாம் கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும். அந்த வெற்றியினுடைய தன்மையை நாம் இந்த உலகத்திலே பறைசாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக தெய்வத்திற்கு விரோதமாக இருக்கிற சத்துருவை, தெய்வத்திற்கு விரோதம் சொன்னா நமக்கும் விரோதம் தான். அப்போ நமக்கு விரோதமாக இருக்கிற சத்துருவின் இடத்துல இந்த வார்த்தைகளை நாம் சொல்லித்தான் ஆகணும். நீ தோற்று போனவன், நான் தோற்று போனவன் அல்ல. உன்னிடத்துல நான் இருந்தேனா? இல்லை, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது இயேசு கிறிஸ்து எனக்காக அந்த வெற்றியை சம்பாதித்து கொடுத்ததினாலே நான் இப்பொழுது வெற்றியின் மேல் வெற்றி பெறுகின்றவனாக இருக்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். மறுபடியும் நீங்க அதை பிடிச்சுக்கணும். ஒரு தோல்வி உங்கள் வாழ்க்கையை தோல்வி ஆக்குவதில்லை, மறக்கக்கூடாது.
ஒரு வெற்றியும் உங்கள் வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுவதில்லை. அதே நேரத்தில் வெற்றியை பெறாமல் நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று நான் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். இன்றைய சோதனை நாளைய சாட்சியாக அது வெளியே வரும். இன்றைய தினத்தினுடைய தோல்வி நாளைய தினத்தினுடைய வெற்றியின் சாட்சியாக வெளிப்படுகின்றதாக இருக்கும். Today's trial, tomorrow's testimony. Amen. Mark எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 27வது வசனம். பின்பு அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. அப்படின்னா வாழ்க்கை மனிதனுக்காகவே. ஆமென். அடுத்த ஒரு காரியம், வாழ்க்கை மனிதனுக்காகவே, மனிதன் வாழ்க்கைக்காக அல்ல. இந்த கான்செப்டை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. அப்போ எதுவுமே நமக்காக உண்டாக்கப்பட்டது, நமக்காக சிருஷ்டிக்கப்பட்டது, எல்லாமே நமக்காக, நமக்காக, நமக்காக. இதை மனத்தில் வச்சுக்கணும். அதற்காக தோல்விகரமான ஒரு காரியமோ, தீமை செய்கின்றதான ஒரு காரியமோ, பொல்லாங்கன் செய்யக்கூடியதான காரியத்திற்கு நம்மை விட்டு விட்டு அங்கே தோல்வி வந்து விட்டது, இப்படி நான் நினைச்சேனே அப்படின்னு சொல்லக்கூடாது. நாம் வாழ்வதற்கு உரியதான அத்தனை ஆலோசனைகளையும் தேவன் தம்முடைய வார்த்தைகளில நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தான் அந்த விசுவாசத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லு. விசுவாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று நான் சொன்னேன். விசுவாசத்திலே வெற்றி. அத்துடன் அதற்கு முன்பாக தேவையானது நமக்கு ஒரு நம்பிக்கை. ஆமென். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 1வது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, நம்பப்படுகிறவைகளின் உறுதி. இப்ப எதை நம்புகிறோமோ அதுல உறுதியா இருப்பதற்கு நம்பிக்கை நமக்கு தேவையாக இருக்கிறது தான். ஆனால் விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி என்று சொல்லப்படுகிறது. நம்பப்படுகிறவைகளிலே விசுவாசத்தை நாம் வைக்க வேண்டும். காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது என்று அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த விசுவாசத்தின் அடிப்படையில நாம் லக்கை தீர்மானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
இலக்கு உண்டு, எல்லை கிடையாது என்பதை உங்களுக்கு மீண்டுமாக நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு இலக்கை நாம் ஃபிக்ஸ் பண்ணணும். இலக்கு இல்லாமல் நாம் ஓடக்கூடாது. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கும். நான் எப்படி முதலாவதாக வர வேண்டும், இந்த இடத்தை இவ்வளவு தூரத்தை இந்த மணி நேரத்தில் எத்தனை செகண்ட்ஸில் நான் கடக்க வேண்டும், அதுதான் இலக்கு. இலக்கு இருக்க வேண்டும், அதற்கு எல்லை இருக்கக்கூடாது. ஓகே, அப்போ இலக்கை நாம் தீர்மானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த இலக்கில நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நம்பிக்கை உடையவர்களாக அதில் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் அருமையாக நடத்தக்கூடியவர்களாக இருப்போம். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 4வது அதிகாரம் 17 வசனங்களிலே அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். ரொம்ப அருமையான ஒரு திவ்ய வசனம். அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். இப்போ ஆபிரகாமினுடைய வாழ்க்கை முறைமைகள் நமக்கு நன்றாக தெரியும். அதை தான் இந்த இடத்துல அவர் சுட்டி காட்டுகிறார். 18ல உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். 100 வயதுல சரீரம் செத்து போயிருந்ததான சூழ்நிலையில அவன் அருமையான ஒரு மகனை பெற்றெடுத்தான் என்று சொன்னார். யோசித்து பாருங்க, நடக்கக்கூடிய காரியங்களை நம்ப முடியாததான சூழ்நிலைகள் நம்பிக்கையின் ஊடாக விசுவாசத்தின் அடிப்படையில அங்கே செயல்படுகின்றதாக இருக்கிறது. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அந்த நம்பிக்கை அந்த விசுவாசத்தில ஊன்ற கட்டப்பட்டு அவருடைய வாழ்க்கையில சந்ததி சந்ததிகளாக இந்த நாளும் வரப்போகின்றதான நாளும் தொடர்ந்து ஆளுகை செய்யக்கூடியதாக இருக்க போகிறது என்பதில் மனமகிழ்ச்சியோடு கூட அந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் அவைகளை வெளிப்படுத்துகிறேன். இலக்கை நாம் தீர்மானிக்காவிட்டால் அடைந்தீர்களா என்பது நமக்கு தெரியாது.
ஒரு காரியத்தை நாம் அடைந்தோம் என்பதற்கு இலக்கு தீர்மானிக்க வேண்டியதாக இருக்கிறது. இலக்கை தீர்மானிக்காவிட்டால் அடைந்தீர்களா என்பது நமக்கு தெரியாது. நம்பிக்கையை அறிக்கை செய்யுங்கள், விசுவாசத்தில் வல்லவர்களாக மாறுங்கள். இந்த வெற்றி வாழ்க்கைக்கு உரியதான ஜெப சிந்தையோடு கூடியதான ஒரு 7 படிகளை உங்களுக்கு நான் வைக்க விரும்புகிறேன். இந்த வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு, இந்த வெற்றி வாழ்க்கையின் ஊடாக நீங்கள் செல்வதற்கு, அதற்காக ஜெபிக்க ஒரு 7 படிகள். அந்த தலைப்பு மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி முடிக்கிறேன். தீர்மானியுங்கள், வசனத்தை பாருங்கள், ஜெபியுங்கள், விசுவாசியுங்கள், சந்தேகப்படாதீர்கள், தியானியுங்கள், ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் இந்த 7 படிகளை கடந்து செல்வீர்கள் என்று சொன்னார், தோல்வி என்பது உங்களுடைய வாழ்க்கையில என்றைக்குமே கிடையாது. என்றைக்குமே வெற்றி உள்ள வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கையையும் உங்களுடைய விசுவாசத்தையும் விட்டுவிடாமல் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். தோல்வியாக காணப்படுகின்றதாக இருந்தாலும் அதிலே நீங்கள் வெற்றி பெறுகின்றவர்களாக மாறுவீர்கள். இந்த நாளிலே வெற்றியின் மேல் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வெற்றியை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென்.